நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சில நேர ரேர் நாணயங்கள் பற்றின சேல் வீடியோங்க இது. அதை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்கங்கிறதுக்காக சேல் வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல இந்த பத்து பைசா நாணயத்தை பற்றி பார்த்துருவோங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அடித்தது. அலுமினியம் மெக்னீசியத்தில் அடித்ததுங்க. இது ரெண்டு புள்ளி முப்பது கிராம் எடை. இது இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் வடிவம். பனிரெண்டு முனை கொண்ட வடிவங்க இது. சரிங்களா? இந்த நாணயம் பார்த்திங்கன்னா மூணு மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. என்னென்ன மின்ட்டுகள்னு பார்த்தோம்னா பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்து. இது மூணில் மூணு மின்ட்டுகள்லையும் பாம்பே மின்ட்டு வந்து காமன் கேட்டகரியில் இருக்குது. கல்கத்தா வந்து ஸ்கேரில் இருக்குதுங்க. இது ஹைதராபாத் மின்ட்டு, ஸ்டார் மின்ட்டு இது. இதனுடைய விலை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. இந்த நாணயங்கள்லாம் இப்போ நாம் கண்ணில் கூட பார்க்க முடியறதில்ல. அடுத்தது பார்த்தோம்னா இருபது பைசாங்க. இதுவும் ஒரு ஸ்கேர் நாணயம் தாங்க. ஆனால் நல்ல விலை உள்ள காயினுங்க. இதையெல்லாம் நாம் இப்போ பார்க்கவே முடியறதில்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அடித்தது இந்த நாணயம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு மினிட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. அலுமினியம் மெக்னீசியம் இதனுடைய உலோகம். ரெண்டு புள்ளி இருபது கிராம் எடைங்க, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். இதை பார்த்தோம்னா ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டும் வந்து கல்கத்தா ஒன்று, ஹைதராபாத் ஒன்றுங்க. ரெண்டுமே ஸ்கேரில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அநேகமாக இந்த வருஷம் வந்திருக்க வந்திருக்கலாம். இதெல்லாம் ரேர்னு வந்திருக்கலாம். இதனுடைய விலை பார்த்தோம்னா ஹைதராபாத் மின்ட்டுங்க அறநூறு ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது ஒரு ரூபாய்ங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அடித்தது. காப்பர் நிக்கலுங்க உலோகம். ஆறு ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமாக இருக்குங்க. இது வந்து மூணு மின்ட்டுகளில் மின்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் இருக்க ஒரு ரேர் காயினை பற்றி. அந்த காயினை என்னால் மட்டும் இல்லை, உங்களால் மட்டும் இல்லை, யாராலையுமே கண்ணில் கூட பார்க்க முடியாது போல இருக்குது அந்த மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டு, பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் மூணு மின்ட்டுகளில் அடிச்சிருக்காங்க. பாம்பேவும் கல்கத்தாவும் இதில் ஸ்கேர் கேட்டகரியில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் அதுவும் அந்த மின்ட்டுகளும் ரேராக வாய்ப்பு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாம்பே மின்ட்டு. இதனுடைய விலை வந்து நானூறு ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அடித்ததுங்க. நாலு மினிட்டுகளில் இது அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கல் தாங்க உலோகம். ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் சைஸு, பதினோரு முனை வடிவம் கொண்டதுங்க. இந்த நாலு மின்ட்டுகள்லையும் பார்த்திங்கன்னா மூணு மின்ட்டுகள் ஸ்கேரில் இருக்குது. எதாவதுன்னு பார்த்தோம்னா பாம்பே, கல்கத்தா, நோய்டா இது மூணும் வந்து ஸ்கேரில் இருக்குது. ஹைதராபாத் மின்ட்டு வந்து ரேர் ஆயிடுச்சுங்க இப்போது. இன்னும் காலம் செல்ல செல்ல இந்த மின்ட்டுகள்லாம் வந்து ரேராகும், இது இன்னும் அரிதாகும். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா விலை ஐநூறு ரூபாய்ங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஸ்டார் மின்ட்டு ஐநூறு ரூபாய்ங்க. இதுலேயும் இன்னொரு காயின் இருக்குது, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது தொண்ணூற்றி ஆறு காயினு, விலையாய் அடிக்கப்பட்ட காயினு. அது வந்து விலை அதிகங்க. அது இருந்ததுன்னா சொல்லுங்கள், விலையை பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்த நாணயம் பார்த்தோம்னா இது ஃபஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்ததுங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்தது. காப்பர் நிக்கலாக இருந்திருந்தால் இதனுடைய விலையே தனி. காப்பர் நிக்கல் இல்லை, இது வந்து ஸ்டீலில் அடித்த காயினு. உங்கள்கிட்ட இந்த இந்த காயின் காப்பர் நிக்கலில் அடித்தது இருந்தால் அந்த ஒன்பது கிராம் எடையில் அடித்த காயின் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நான் அதில் பார்த்துக்குறேன். சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்தது, கெராண்டிக் ஸ்டீலில் அடிச்சிருக்குதுங்க. ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர், வட்ட வடிவமாக இருக்குங்க. இது ஒரே மின்ட்டு தான், சிங்கிள் மின்ட்டு, பாம்பே மின்ட்டு தாங்க. இதனுடைய விலை வந்து நானூறு ரூபாய்ங்க. ஒரு நாணயத்தின் விலை நானூறு ரூபாய். இதுவும் அஞ்சு ரூபா தாங்க. Saint Alphonsa birth century, sister அல்போன்சாவோட காயினுங்க இது. இது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல் பிராஸுங்க. ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் விட்டம், சர்க்குலர் வட்ட வடிவங்க. இது மின்ட்டுகள்னு பார்த்தோம்னா நாலு மின்ட்டுகள்லையுமே இதை வந்து அச்சாகி இருக்குது. பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் வந்து பாம்பே காயின் வந்து காமன் கேட்டகரியில் இருக்குதுங்க. மற்ற மூணுமே வந்து ஸ்கேரில் தான் இருக்குது. கல்கத்தாவும் கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா இது மூணுமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இது கல்கட்டா நாணயம் வந்து கல்கட்டாவும் நொய்டாவும் கொஞ்சம் நல்ல ஸ்கேரில் இருக்குதுங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா இன்றைக்கி முந்நூறு ரூபாய்ங்க. சரிங்களா? நாம் கடைசியாக பார்க்க போகிறது அகம் ஒரு ரூபாய்ங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த காயின் அடிச்சிருக்கிறாங்க ஸ்டீலில். இதில் என்னென்னா ஒரு டபுளிங் ஏரருங்க. இதில் இந்த வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு அடிச்சிருக்கக்கூடிய இந்த வருஷம் டபுளாக இருக்குதுங்க. உள்ளே ஒன்று வெளியே ஒன்று அப்படிங்கிற மாதிரி இது வந்து டபுளாக இருக்குது. டபுளிங் எரர் தான் இது. இதை வந்து நாம் லென்ஸில் பார்த்தோன்னா நல்ல தெளிவாக தெரியும். இன்னொரு நாள் லென்ஸில் காட்டுறேன், சரிங்களா? லென்ஸ் எங்கே வச்சேன்னு தெரியல. சரிங்க, இப்போ நாம் வந்து ரேர் காயினு, ஸ்கேர் காயினு, டைவரைட்டி காயினு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம். அதனுடைய விலைகளையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.